நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்தடில் வாட்டமில்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமில்லை, உணர்வில்லை, தானில்லை, தேட்டமும் இல்லை சிவனாவனாமே. அப்போ யாரெல்லாம் சிவத்தை உணர்றீங்களோ, பிரபஞ்சத்தில் இரண்டரை கலந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன கேட்குறீங்களோ பிரபஞ்சம் நீங்கள் கேட்குற அத்தனை விஷயத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். சிவம்னா கடவுள் கிடையாது. நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்தடில் வாட்டமில்லை, மனைக்கும் அழிவில்லை. நாட்டம்ங்கிறது என்ன? ஒன்று எண்ணம் தானாக ஓடக்கூடியது, சிந்தனைங்கிறது உங்கள்கிட்ட உற்பத்தி ஆகிறது. இந்த ரெண்டையும் லலாடம்னு சொல்லப்படக்கூடிய இந்த புருவ மத்தியில் வச்சுட்டு வெறுமையில் தியானத்தில் இருக்கும் பொழுது நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்தடில் வாட்டமில்லை, மனைக்கும் அழிவில்லை. உங்கள் உடம்புல எந்த சோர்வும் இருக்காது. கொஞ்ச நேரத்தை உடம்பு மறுத்து போயிடும். அப்போ நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்தடில் வாட்டமில்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமில்லை, ரத்தம் ஓட்டம் இருக்காது. அப்போ மறுத்து போயிடும். ஓட்டம் இல்லை, ஓட்டம் இல்லைன்னா அங்கே உணர்வு இருக்காது. உணர்வு இல்லைன்னா தானுங்கிற அகங்காரம் இருக்காது. இந்த மூணுமே இல்லைன்னா அதுதான் சிவம்.